Hello friends, welcome to Prabhas channel. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஜவ்வரிசி பாயாசம் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து அந்த காலத்தில் மோஸ்ட்லி இப்படி தான் செய்வாங்க. மாமியார் காலத்தில், அதாவது ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டீஸ்லலாம் இப்படி தான் செய்வாங்க. வாங்க, இது வந்து ஒரு வகையான ஜவ்வரிசிங்க. நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, இல்லை கண்ணாடி ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மாவு ஜவ்வரிசி, இது பெரிய சைஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாவு ஜவ்வரிசிலே வந்து இது வந்து குட்டி சைஸு. இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டி ஜவ்வரிசி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு காட்டின அந்த நைலான் சின்ன ஜ ஜவ்வரிசியில் தாங்க இன்றைக்கி நான் பாயாசம் வைக்க போகிறேன். இந்த பாயாசம் அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்ச நேரம் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி நல்லா போட்டு வே கொதி வந்த உடனே இதை ஜவ்வரிசி எடுத்து போட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்தில் ஜவ்வரிசி நல்லா வெந்து வர்றது நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெந்தோடனே நல்லா வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் கெமிக்கல்லாம் கலக்காத வெல்லம் இது. நல்லா கலர் பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்குது. சர்க்கரைலாம் சேர்த்து வெல்லம் செஞ்சாங்கன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லா கொஞ்சம் ஒயிட்டில் இருக்க மாதிரி இருக்கும் வெல்லம். இது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அப்படியே வெல்லத்தை நாமளே கையில் உடைக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி வெரைட்டியான வெல்லம். இப்போ பாருங்க நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. எப்படி பாருங்க நல்லா கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஜவ்வரிசி நல்லா உருண்டை உருண்டையாக அழகாக தெரியுது பாருங்க. அதில் பாருங்க எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். தேங்காய் போட்டோன்னே ந நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. வந்து ரெசிபியே வந்து சிம்பிளாக அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நாங்கள் வந்து இந்த ஜவ்வரிசி வந்து வியாபாரம் பண்ணுறோங்க. மோஸ்ட்லி வந்து யூபி சைடு தான் நாங்கள் இங்கேருந்து அனுப்புவோம். அவங்கெல்லாம் வந்து விரதம் முடித்தோடனே இந்த ஜவ்வரிசி தான் நிறையா யூஸ் பண்ணுவாங்களாம் சாப்பிட்றதுக்கு வந்து. இது வந்து கிழங்குலேருந்து தயாரானது வந்து பொருள் வந்து இந்த ஜவ்வரிசி நிறையா பேருக்கு வந்து இது தெரியாது, கிழங்குலேருந்து தயாராகுதான்னு சொல்லிட்டு தெரியாது. பாருங்கள் எப்படி நல்லா கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யாருக்காவது வெரைட்டியான ஜவ்வரிசிஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கொடுப்போம். பேக்கிங் பண்ணி ஒரு கிலோ ரெண்டு கிலோ எவ்வளோனாலும் சரி நாங்கள் வந்து கொடுப்போம். பாருங்கள் எப்படி நல்லா கெட்டியாக இருந்துச்சு பாருங்கள். இது நம்ம தனியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். ஓகேங்க.